அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு ரக்ஷத்யபூலீ கமிதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமேரு பரதக் கஷத்ய பூத கால ஸ்ரீ கர்மஜிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமேரு பரத கஷத்ய பூத ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்யபோதகாலீ கர்மஜிதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமாசலமேரு பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீ கர்மஜிதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷத்யபோதகால ஸ்ரீகஷ் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஸ்ரீ கர்மஜித தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக